டெண்டர் எடுத்து நாலு மாதங்கள் கழித்து இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்ததோடைய உள்ளார்ந்த நோக்கம் என்ன, அதுல உள்ளார்ந்த மறைந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன?
தொடர்ந்து கேள்விகள் கேட்கிறோமே தவிர எந்த விதமான பதிலும் வருவதில்லை. இதுதான் உள்ள உள்ளாட்சியில் நல்லாட்சியா? மேயர் தேர்தலில் போட்டியிடும் போது இரண்டு அமைச்சர்கள் என்னிடம் பேசி என்னை வாபஸ் வாங்க கூறினார்கள்.
உள்ளாட்சியில நல்லாட்சின்னு சொல்லித்தான் ஓட்டு வாங்கினோம். ஆனா மக்களுக்காக எதையுமே செய்ய முடியலன்னு திமுகவுல ஜெயிச்ச கவுன்சிலரே குற்றம் சாட்டியிருக்காரு.
திமுக உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற ஒரு மாமன்ற உறுப்பினர் உள்ளாட்சியில் நல்லாட்சி என்ற முழக்கத்தோடு அன்றைய தினங்களில் நாங்கள் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டோம். எது உள்ளாட்சியில் நல்லாட்சி? ஒரு வெற்றி பெற்ற மாமன்ற உறுப்பினர்களிடம் மக்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கையை அல்லது தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களிடம் நாம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதுதானே உள்ளாட்சியில் நல்லாட்சி ஆக முடியும்.
மனவேதனையில எதையுமே போராடித்தான் பெற வேண்டியது இருக்கு. டெண்டர் விட்டு மோசடி செய்யறாங்க, கோடிகளை மட்டுமே நம்பி இருக்காங்கன்னு சொல்றாரு கவுன்சிலர்.
நான் மாமன்ற உறுப்பினராகி கோரிக்கை வச்சது, சாந்தி நகர் பகுதியில் மழை பெஞ்சா எல்லார் வீடுகள்லையும் பாதாள சாக்கடை நீரானது ரிட்டர்ன் வருது, அது வந்து வீட்டில் குடியிருக்க முடியாத ஒரு சூழல் உண்டாகுது, அதை சரி பண்ணி தாங்கன்னு சொன்னேன். நான் உள்ளாட்சியில் நல்லாட்சின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண ஒரு மாமன்ற உறுப்பினர், நான் வந்து உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற ஒரு மாமன்ற உறுப்பினர், நான் போய் மூணு கமிஷனர்கிட்ட, இரண்டு மேயர்கிட்ட, ஒரு துணை மேயர், ஒரு மண்டல தலைவர்கிட்ட கொடுத்த கோரிக்கை, இது போக எம்எல்ஏ கிட்ட, இது போக உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட, இது போக நம்ம மாவட்டத்துக்கு போட்ட பொறுப்பு அமைச்சர்னு எல்லார்கிட்டையுமே சொன்ன கோரிக்கை. ஆனால் அதை அவங்க காது கொடுத்து கேட்காம புதுசாக அறுநூறு கோடி ரூபாய்க்கு ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீல கான்சன்ட்ரேஷன் பண்ணாங்க. நான் வந்து ரொம்ப மனவேதனையில் மன உளைச்சலில் தான் இத்தகைய போராட்டங்களை நடத்தி வந்தேன். ஆனால் கோடி கணக்கில் ரோடு போடுறதுக்கு முத ஆளாக வந்துடுவாங்க. புதிய திட்டங்கள், உதாரணமாக முறப்பநாடுலேருந்து புதுசாக குடிநீர் கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி கொடுக்கன்னு சொல்லி இருபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு திட்டம் கொண்டு வருவாங்க. பாதாள சாக்கடைன்னு சொல்லி அறுநூறு கோடி ரூபாய்க்கு திட்டம் கொண்டு வருவாங்க. சாலைகள் வந்து மலையில் ப பழுதாயிட்டு அதை நான் சரி பண்ணுறேன்னு சொல்லி முப்பது கோடி ரூபான்னு சொல்லி திட்டம் கொண்டு வருவாங்க. நாங்கள் கேட்கக்கூடிய பத்து லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் வேலைகளை செய்து தர்றதுக்கு முன் வரல.
திருநெல்வேலி மாநகராட்சியில எல்லா கவுன்சிலர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மாநகராட்சி கூட்டத்தை வீடியோ எடுக்க கூட அனுமதி கிடையாது.
என்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தவே நான் வந்து மாநகராட்சி தேர்தலில் போட்டியிட்டேன்.
மாநகராட்சி மேயர் தேர்தலில் போட்டியிட்டேன். மேயர் தேர்தலில் போட்டியிடும் போது இரண்டு அமைச்சர்கள் என்னிடம் பேசி என்னை வாபஸ் வாங்க கூறினார்கள். நான் வந்து வாபஸ் வாங்க முடியாது என்று மறுத்துவிட்டேன். அந்த நேரத்தில் நான் என்ன சொன்னோம்னா, அண்ணா முன் வச்ச காலை நான் பின்னோக்க முடியாது, நான் வாபஸ் வாங்க மாட்டேன், பரவாயில்லண்ணே, நான் வந்து உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற ஒரு வேட்பாளர் என்பதால் நான் வந்து எந்த ஒரு மாமன்ற உறுப்பினர்ட்டையும் நான் வாக்கு கேட்க மாட்டேன், உங்கள் தலைவர் அறிவித்த உங்கள் வேட்பாளரே வெற்றி பெறட்டும்னு சொல்லி பெருந்தன்மையாக அந்த இடத்துல நான் உங்களுக்கு விட்டு கொடுத்தேன். அரசியல் பழி வாங்கும் நோக்கில் என் வார்டுக்கான முக்கியத்துவங்கள் கொடுக்கப்படலை, என் வார்டுக்கு எந்த வேலையும் செய்து கொடுக்க மாட்டோங்கிற மாதிரியான நோக்கில் போகிறாங்கிறதுனால தான் நான் மீண்டும் மீண்டும் போராடினேன். ஒரு மேயர் தேர்தல் முடிஞ்சு ஒரு மூணு நாலு மாதம் நான் போராடி பார்த்தேன். அதற்கப்புறம் நான் என்ன செஞ்சிட்டோமோ விட்டுட்டேன். கடைசி ஆறு மாதம் கழித்து கடந்த மாமன்ற கூட்டத்துக்கு போகிறேன். நான்கு மண்டல தலைவர்களும் ஆறு நிலைக்குழு தலைவர்களும் இருந்த இருபது முப்பது மாமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி தான் போன மாமன்ற கூட்டத்தில் பேசினாங்க. புதுசாக வந்திருக்க மேயர் வந்து மாமன்ற கூட்டத்தை யாருமே வீடியோ கவரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரூல் போடுறாரு. எதுக்குன்னா இவங்களுடைய வண்டவாளம் வெளியே தெரிஞ்சிருங்கிறதுனால தான் அவர் அந்த ரூல் போடுறாரு. நானுமே என்ன சொன்னோம்னா, உங்ககிட்ட எத்தனை கோரிக்கை வைத்து ஒரு கோரிக்கையும் நடைபெறவில்லை, என்னுடைய முழு அதிருப்தியை வெளிப்படுத்த இந்த ஒரு மாதம் உங்களுக்கு டைம் தரேன், இல்லைன்னா அடுத்த மாதம் நான் இங்கே வந்து உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். எல்லா மாமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க.
திமுக மட்டும் இல்ல, கூட்டணி கட்சி கவுன்சிலர்களும் இந்த ஆட்சி மேல அதிருப்தியில தான் இருக்காங்க. மனவேதனையில எல்லாரும் தவிக்கிறாங்கன்னு நடந்த சம்பவங்களை கவுன்சிலர் ஒவ்வொன்னா எடுத்து சொல்லி உள்ளாட்சியில நல்லாட்சின்னு சொல்றாங்க.
வணக்கத்துக்குரிய தமிழ்நாடு முதல்வர் வந்து தூய்மை பணியாளர்களோடு அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய ஒரு புகைப்படத்தை பார்த்த உடனே நான் அந்த ராமன்கோ நிறுவனத்துடைய யூனிஃபார்மை போட்டு தூய்மை பணியாளர்களோடு நீங்கள் உணவு அருந்தினால் மட்டும் போதுமா, அவர்களுடைய கஷ்ட நஷ்டத்தை புரிந்து கொள்ள வேண்டாமா, அவங்களுடைய பணியை நீங்கள் நிரந்தரம் செய்ய வேண்டாமான்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்தி பார்த்தேன். அந்த போராட்டத்துக்கு என்ன பதில்னே கிடையாது. இப்போ எல்லா மாமன்ற உறுப்பினர்களும் போராடி போராடி அந்த போராட்டங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை, பதிலும் இல்லைன்னு தெரிஞ்சு எல்லாம் டயர்டாகி உட்காந்துட்டாங்க. இதுதான் உள்ளாட்சியில் நல்லாட்சியா என்று கேட்டேன். அவங்கக்கிட்ட நாங்கள் என்ன கோரிக்கை கேட்டிருந்தோம், மா உங்களுக்கு என்ன கோரிக்கைன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுடைய பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும்னு சொல்லி எங்கிட்ட கோரிக்கை வச்சுருந்தாங்க. நாங்களும் எங்கள் தலைவர் ஆட்சிக்கு வந்துட்டார், நாங்கள் உள்ளாட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டோம்னா உங்கள் பணியை நிரந்தரம் செய்துடுவோம் அப்படின்னு நாங்களும் வாக்குறுதி கொடுத்து அவங்க வந்தோம். எண்ணூறு பேர் வேலை பார்த்த இடத்துல இரநூறு பேரை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டு அறுநூறு பேரை வச்சு வேலை பாருங்கன்னு சொல்லி தூய்மை பணியாளர்களுடைய வேலை பளுவை கூட்டினாங்க. தூய்மை பணியாளர்களுடைய வேலை நேரத்தை கூட்டினாங்க. பிஎஃப் ஒழுங்காக கொடுக்கறது இல்லை, சம்பளம் ஒழுங்காக கொடுக்கறது இல்லை, ஏற்கனவே அவங்க வாங்கிக்கிட்டு இருந்த சம்பளத்தை குறைச்சாங்க. இந்த மாதிரி அவங்க நிறையா விதத்தில் தண்டிக்கப்படுற விஷயமெல்லாம் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்த்து குரல் கொடுத்தோம்.
அதாவது நான் ஒரு மாமன்ற உறுப்பினர் போராடல, பல மாமன்ற உறுப்பினர்கள் போராடி இருக்காங்க. மாநகராட்சிக்கே தங்களுடைய கைகளில் குப்பைகளை அள்ளி கொண்டே போயிருக்காங்க. கூடுதலாக கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு மாமன்ற உறுப்பினருடைய கணவர் வந்து சாக்கடை தண்ணி அள்ளிட்டு போய் தான் மேலே ஊற்றி போராட்டம் பண்ணார். இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இந்த தூய்மை பணியை ஒப்பந்தம் எடுத்த அந்த ராமன்கோ நிறுவனம் சரியாக செய்யலைன்னு சொல்லி.
கவுன்சிலர்கள் பலமுறை போராடியும் எல்லா வரியையும் உயர்த்திட்டாங்க. மக்களுக்கு வரி மேல வரி போட்டு துன்பத்துக்கு ஆளாக்குனா எப்படி ஓட்டு கேட்டு போக முடியும்னு மக்களை சந்திக்க பயம் உண்டானதையும் கேள்வியா கேட்டிருக்காரு.
கூடுதலாக நான் மாமன்ற உறுப்பினராக பதவி ஏற்றதுக்கப்புறம் சொத்து வரியை ஒரு முறைக்கு இரண்டு முறை உயர்த்தியிருக்காங்க, குடிநீர் வரியை உயர்த்தியிருக்காங்க, குப்பை வரியை அமல்படுத்தியிருக்காங்க. இதுவரைக்கும் யாருமே பண்ணாத பாதாள சாக்கடை வைப்பு தொகையை கூட உயர்த்தியிருக்காங்க. நீங்கள் இப்படி வரிகளை உயர்த்துறீங்களா, நாளைக்கு நாங்கள் போய் எப்படி மக்களை சந்திக்க முடியும்னு சொல்லி நான் மட்டும் இல்லை, பல மாமன்ற உறுப்பினர்கள் போராடினாங்க. ஆனால் எந்த போராட்டத்துக்கும் யாரும் அங்கே செவி சாய்க்க தயாராக இல்லை. நான் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஓரிரு மாதங்களுக்கு முன்னதாக மாற்றுத்திறனாளிகளை கட்டாயமாக உள்ளாட்சி நியமன பதவி கொடுக்கக்கூடிய ஒரு மசோதாவை அவங்க தாக்கல் செய்து அதை பெருமையாக பேசி கொண்டார்கள்.
இதுதான் உள்ளாட்சியில நல்லாட்சியா? Stalin விளம்பரம் செய்யக்கூடிய அளவுக்கு மக்கள் மத்தியில ஒண்ணுமே நடக்கலன்னு உள்ளாட்சி அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காரு.
ஒரு மாற்றுத்திறனாளியை நீங்கள் கட்டாய நியமனத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு பதவி கொடுத்து நாளைக்கு அந்த மாற்றுத்திறனாளிகிட்ட மக்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கையை அந்த மாற்றுத்திறனாளி வந்து மன்றத்தில் பேசியோ இல்லை மனுவாக கொடுத்தோ அந்த காரியங்கள் நிறைவேறவில்லை என்றால் அந்த மாற்றுத்திறனாளியுடைய மனம் எந்த லெவலுக்கு பாதிக்கப்படும் என்பதை மரியாதைக்குரிய முதலமைச்சர் உணர்ந்து இந்த விஷயத்தை நீங்கள் வந்து மறுபரிசீலனை செய்யணும். நீங்கள் நல்ல பேர் எடுக்கிறதுக்காண்டி நீங்கள் நாளைக்கு படம் போட்டு அதில் நாங்கள் இப்படி ஒரு மசோதாவை நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி நல்ல பேர் எடு மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுத்து தேர்தலை சந்திக்கிறதுக்காண்டி நீங்கள் செய்கிறீங்க. நாளைக்கு இத்தனை பட்டப்படிப்புகள் படித்த நாங்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றாத உங்கள் மாநகராட்சி நாளைக்கு அப்படிப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளியுடைய கோரிக்கையை எப்படி நிறைவேற்றும் என்ற கேள்வி இந்த இடத்துல நான் முன்வைக்க கடமைப்பட்டு உள்ளேன். கேள்விகளை கேட்கிறதுக்கு நாங்கள் தொடர்ந்து கேள்விகள் கேட்கிறோமே தவிர எந்த விதமான பதிலும் வருவதில்லை. இதுதான் உள்ள உள்ளாட்சியில் நல்லாட்சியா அப்படி என்று நாங்கள் வந்து போராடி கொண்டே இருக்கிறோம். இது வரைக்கும் திருநெல்வேலி மாநகராட்சியில் நாலு மாமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்து ராஜினாமா கடிதம் முதற்கொண்டுலாம் கொடுத்துருக்காங்க. இதுதான் நீங்கள் நடத்தக்கூடிய உள்ளாட்சியில் நல்லாட்சியா, இதுதான் நீங்கள் நடத்தக்கூடிய நல்லாட்சியா என்று தொடர்ந்து கேள்வி கேட்கிறதுக்கு ஒரே காரணம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர் என்ற ஒரே ஒரு காரணம் தான்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.